இந்த இருதயபுர வட்டாரத்திலே இந்த தேர்தலிலே நான் போட்டியிடுகின்றேன். எனக்கு செல்லும் இடங்களிலெல்லாம் மக்கள் எனக்கு பூரண ஆதரவை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த தேர்தலிலே நான் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எதிர்வருகின்ற ஐந்தாம் மாதம் ஆறாம் தேதி நடைபெறுகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பிலே சங்கு சின்னத்திலே மூதூர் பிரதேச சபைக்குட்பட்ட இருதயபுர வட்டாரத்திலே நான் களமிறங்கியிருக்கின்றேன். நான் ஒரு கல்வி புலத்தை சார்ந்தவன். கல்வி புலத்திலே பிள்ளைகளுக்காகவும் ஆசிரியர்களுக்காகவும் அதிபர்களுக்காகவும் முன்பள்ளி கல்வியினுடைய அபிவிருத்திக்காகவும் பல்வேறு சேவைகளை வழங்கியதை இப்பிரதேச கல்வி சமூகம் மட்டுமல்ல சாதாரண மக்களும் அறிவார்கள். அந்த அடிப்படையிலே நான் இந்த இருதயபுர வட்டாரத்திலே இந்த தேர்தலிலே நான் போட்டியிடுகின்றேன். எனக்கு செல்லும் இடங்களிலெல்லாம் மக்கள் எனக்கு பூரண ஆதரவை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த தேர்தலிலே நான் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை இருக்கிறது. தமிழ் தேசியத்துக்காக வாக்களிக்கின்ற மக்கள், அதே வேளையிலே மக்களுடைய நாளாந்த பிரச்சனைகள், மக்கள் எதிர்நோக்குகின்ற பொருளாதார பிரச்சனைகள், இவைகளை அறிந்து தெரிந்து அவற்றை பூரணப்படுத்தி தரக்கூடிய வேட்பாளர்களை இனங்கண்டு மக்கள் வாக்களிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே நான் பல்வேறு சேவைகளை எனது கிராமத்திலே ஆற்றி எனது இருதயபுர வட்டாரத்துக்குட்பட்ட அயல் கிராமங்களுக்கும் ஆற்ற புறப்பட்டிருக்கின்றேன். நான் கிராமங்களுக்கு சென்ற பின்னர்தான் பல்வேறு கிராமங்களிலே இருக்கின்ற வீதிகள், மின் விளக்குகள் போடப்படாமை, கழிவகற்றல் பிரச்சனைகள், இவ்வாறு இந்த பிரதேச சபைக்குட்பட்ட சேவைகள் வழங்கப்படாமல் இருப்பதை இட்டு நான் கவலையடைந்தேன். மக்களுடைய கருத்துக்களை கேட்கின்ற பொழுது மிகவும் வேதனையாக இருக்கின்றது. கடந்த காலத்திலே மக்களை ஏமாற்றி பொய் வாக்குறுதிகளை வழங்கி வாக்கு பெற்று சென்றவர்கள் மக்களை கைவிட்டு இப்பொழுது மக்கள் முன் செல்ல முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தமிழ் மக்களை பேரினவாத கட்சிகள் வாக்குகளுக்காக மட்டும் ஏமாற்றி தங்களுடைய பேரினவாத நலன்களை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தமிழ் மக்கள் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், நம்முடைய தமிழ் தேசிய போராட்டத்தை நாம் தக்க வைத்து கொண்டு பொருளாதார அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொண்டு செல்லக்கூடிய நிலையிலே தமிழ் கட்சிகள், குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்ட சங்கு சின்னத்திலே போட்டியிட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை நீங்கள் ஆதரித்து என் போன்ற படித்த மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய கல்விமான்களை நீங்கள் அறிந்து வாக்களித்து உங்கள் பிரதிநிதிகளாக நீங்கள் சபைக்கு அனுப்ப வேண்டும். அப்பொழுதுதான் அந்த உயரிய சபையிலே நாங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை முன்னிறுத்தி உங்களுக்கு உதவ முடியும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலே எனது இருதயபுர வட்டார வாக்காளர்களுக்கு மட்டுமல்ல, மூதூர் பிரதேசத்திலே இருக்கின்ற அனைத்து வாக்காளர்களையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். சேவை செய்யக்கூடிய புத்திஜீவிகளை நீங்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். அப்போதுதான் நீங்கள் முழுமையான சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். பேரினவாத கட்சிகளுக்கு அற்ப சொற்ப சலுகைகளுக்காக நீங்கள் உங்களுடைய பெருமதிமிக்க வாக்குகளை தயவு செய்து வழங்காதீர்கள். நீங்கள் உண்மையாக வேட்பாளர்களை பாருங்கள். யார் தகுதியானவர், யார் உண்மையானவர், யார் போலியானவர், யார் நேர்மையானவர், யார் லஞ்சம் பெறாமல் சேவை செய்யக்கூடியவர் என்பதை நீங்கள் அறிந்து இம்முறை இந்த மூதூர் பிரதேச சபையிலே இருதயபுரம் வட்டாரம் மட்டுமல்ல, பள்ளிக்குடியிருப்பு, கட்டைப்பறிச்சான், சம்பூர், கிளிவெட்டி போன்ற பிரதேசங்களிலே எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு போட்டியிடுகின்றது. அந்த மக்கள் எங்களுக்கு அமோக வெற்றியை பெற்றுத் தருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த திருகோணமலை மாவட்டம் முழுவதும் மூதூர் பிரதேசத்திலே தமிழ் தேசிய ஜனநாயக கூட்டமைப்பு நிச்சயமாக அமோக வாக்குகளால் வெற்றி பெறும் என்ற ஒரு கருத்து கணிப்பொன்று பரவி கொண்டிருக்கிறது. ஆகவே அன்பான வாக்காளர்களே, எங்களை நம்பி நீங்கள் வாக்களியுங்கள். நாங்கள் வாக்குகளை பெற்ற பின்னர் உங்களுடைய பிரதேசத்துக்கு வராமல் செல்பவர்கள் அல்ல. வெற்றி பெற்ற பின்னர் நாங்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்காக மீண்டும் உங்களுடைய கிராமங்களுக்கு, உங்களுடைய வாசலுக்கு வருவதற்கு நாங்கள் உறுதி எடுத்திருக்கின்றோம். எனவே உங்களுடைய வாக்குகளை, பொன்னான வாக்குகளை எங்களுக்கு அளித்து எங்களுடைய கட்சியையும் குறிப்பாக இருதயபுர வட்டாரத்திலே என்னையையும் வெற்றி பெறச் செய்வீர்கள் என எதிர்பார்த்து நிறைவு செய்கின்றேன்.